வணக்கம் friends, welcome to my channel. இன்று 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பலருடன் சேர்ந்து இன்று சிறுதூர பயணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமும் வெற்றியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று ஒரு புது முயற்சியை தொடங்குவீர்கள். ஆரம்பத்தில் பல தடைகளும் தாமதமும் ஏற்பட்டாலும் உங்கள் அதீத உழைப்பாலும் புத்திசாலித்தனத்தாலும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுத்த முயற்சியில் மாபெரும் லாபத்தை காண்பீர்கள். உங்கள் சாமர்த்தியத்தை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களே வியந்து உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய லாபத்தை அடையும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை இன்று திட்டமிட்டபடி நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுவதோடு குடும்பத்திலும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். மேலும் பல நாளாக இருந்த சுபகாரிய தடைகளும் விலகி வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படுவதால் இது மிகப்பெரிய நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும்படி பல அரிய பெரிய காரியங்களை நடத்தி மற்றவர்களின் பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கும். இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்கள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்ல விஷயங்கள் நடப்பதும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதும் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். பொருளாதாரத்திலும் இன்று காலையிலிருந்தே ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். மேலும் சிறுதூர பிரயாணம் ஒன்று செய்து வந்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கு ஏற்ற பலன் இல்லாமல் சற்று மன வருத்தம் ஏற்படும் சூழ்நிலையே ஏற்படும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இன்று மாலை பொழுது நீங்கள் பெற வேண்டியவைகளை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். உழைப்பு அதிகம் போட்டு நீங்கள் பயனடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி இன்று வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல பாராட்டுகள் வருவதால் நாள் முழுவதுமே மன நிறைவோடு இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தாரும் உங்கள் மனம் அறிந்து நடப்பதால் இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் உயர்ந்த எண்ணத்திற்கும் நல்ல செயல்பாட்டிற்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இருப்பதால் இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டம் போட்டு வைத்திருந்த காரியங்கள் நடத்த முடியாமல் தடைகள் வருவதை பார்த்து உங்களுக்கே மனக்கஷ்டம் ஏற்படுவதாகவே இருக்கும். இருப்பினும் தன்னம்பிக்கையோடு இருந்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்வதும் தெய்வ வழிபாடு செய்வதும் இந்த நாளை நிறைவான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பொருள் வரவும் ஏற்படுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் பெரியவர்களின் உடல்நிலை பின்னடைவு இருந்ததும் இன்று முதல் நல்ல நிலைக்கு வருவதும் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். மேலும் பிரயாணத்தாலும் இன்று மிகப்பெரிய லாபம் அடையும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பதோடு இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கும். மேலும் பிரயாணங்களாலும் இன்று மிகப்பெரிய லாபம் அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.